தொடர்ந்து தலைமை உரையாற்ற எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏ மஹபூலி சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, அவர்களுக்கு ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய நம் கல்லூரியினுடைய துணை முதல்வர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய அபுல் கலாம் சார் அவர்களிடம் நற்றமிழ் நாவரசி என்கின்ற பட்டத்தை வாங்கியிருக்கக்கூடிய பேராசிரியர் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பள்ளியினுடைய ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இந்த பள்ளியில் எந்த நிகழ்வு நடந்தாலும் தொடர்ந்து ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கக்கூடிய நாவலர் நூர் முகமது அவர்களே, அகமது காக்கா அதிரை அகமது காக்கா அவர்களே, அதிராம்பட்டினத்தில் எந்த செய்திகளாக இருந்தாலும் உடனுக்குடன் வெளிநாட்டு நண்பருடன் இந்த நிகழ்வுகளை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிரையை சார்ந்த அனைத்து இணையதள நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, மாணவர்களே, இந்த பள்ளியை சீரோடும் சிறப்போடும் நடப்பதற்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய ஆசிரிய ஆசிரியர்களே, அலுவலக ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தனை உரிதாக்கிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. காலத்தின் அருமை கருதி சில தகவல்களை மட்டும் உங்களுடன் நான் பரிமாற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இந்த தலைமை உரையை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். சில சில விஷயங்கள் மட்டும், ஒன்று அல்லது இரண்டு, ரெண்டு அல்லது மூன்று விஷயங்களை மட்டும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது விஷயம், நம்முடைய கல்லூரியுடைய முதல்வர் அவர்கள் இந்த வருடத்தில் நம்முடைய கல்லூரியிலிருந்து அவர்கள் ஓய்வு பெற இருக்கிறார்கள். என்னை பொறுத்து இரண்டு வருட காலமாக இந்த பள்ளி, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, காதர் முகைதீன் கல்லூரியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கையொப்பமாளராக இருந்து மிகச்சிறந்த கல்வி பணியினையும் செய்து கொண்டு இந்த நிர்வாகம் சீரோடும் சிறப்பாகவும் நடைபெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மரியாதைக்குரிய நீதியரசர் ஜஸ்டிஸ் கே சம்பத் அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க இந்த நிறுவனத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கல்லூரி முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே நிறைவு கூற தகுந்தவர்கள். நாம் எல்லோரும் அவர்களுக்கு அதிகமாக கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு தெரியும், நம்முடைய ஆசிரியர் அறையில் வைக்கப்பட்டுள்ள மினரல் வாட்டர் பிளான்ட், அதே போல அவ்வப்பொழுது நம்முடைய பள்ளிக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய டெஸ்க் பெஞ்சுகள் மற்றும் இந்த வேதியியல் ஆய்வகத்துக்கு எதிரே போட்டிருக்கக்கூடிய அந்த ஃப்ளோர் அமைப்பு, இப்படி பல லட்சங்களை இந்த பள்ளிக்கு நிர்வாக தன்னால் முடிந்த வரை சொல்லி அவருடைய விருப்பத்துக்கு இணங்க நம்முடைய பள்ளியை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்ற பாதையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு உண்டு. அன்னாருடைய இந்த நிகழ்வுகள் இந்த வருடத்தில் அவர்கள் ஓய்வு பெறுவதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது மறைமுகமாக ஒரு பெரிய இழப்பை நான் உணர்கிறேன். இந்த பள்ளியுடைய முன்னேற்ற பாதையில் ஒரு விதமான தொய்வு, ஒரு விதமான தேக்கங்கள் ஏற்படக்கூடிய நிலையை என்னால் உணர முடிகின்றது. இது நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முழுமையாக புரிந்திருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குறிப்பாக வந்திருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கும் நான் தெரிவிப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகிற இந்த செய்தியினை, பள்ளியில் ஏற்படக்கூடிய, கல்லூரியில் ஏற்படக்கூடிய எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் தன்னுடைய முழு நிலையையும் பயன்படுத்தி, முழு நிதானமான எண்ணத்தை பயன்படுத்தி எந்த பிரச்சனையும் பெரிதாக்காமல் அதே நேரத்தில் அந்த பிரச்சனையை எவ்வாறு தன்னுடைய முயற்சி கொண்டு சால்வ் செய்ய முடியுமோ, அதை முடித்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு மிக பொறுப்பான முறையில் செய்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு டிப்ளமேட்டிக் என்று சொல்லக்கூடிய மிக தந்திரமான ஒரு நிலையை கையாளக்கூடிய அற்புதமான ஒரு மனிதரை நாம் பிரிய இருக்கிறோம், இந்த கல்வி ஆண்டில் பிரிய இருக்கிறோம் என்பது நம்முடைய பள்ளிக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழப்பு. இன்ஷா அல்லாஹ் அந்த இழப்புகளை சரி செய்வோம் என்கின்ற அடிப்படையில் அதற்கு அடுத்ததாக அமைந்திருக்கக்கூடிய நம் கல்லூரியினுடைய துணை முதல்வர் அவர்கள் அதற்கு பக்கபலமாகவும் அந்த குறையினை நிவர் நிரு நிவர்த்தி செய்யும் வகையில் நமக்கெல்லாம் ஒரு வெற்றியான எண்ணத்தை, ஒரு நல்ல நிலையை உண்டாக்கி தருவார்கள் என்கின்ற தன்னுடைய பங்களிப்பை கொடுத்து இந்த கல்லூரி நிர்வாகங்கள் எம்கேஎன் மதரசாவுடைய வளர்ச்சி கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையை எட்டுவதற்கு அவர்கள் உதவி புரிவார்கள் என்கின்ற செய்தியும் எங்களுக்கு ஒரு உணர முடிகின்ற நிலையை நான் தெரிந்து கொள்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இரண்டாவது செய்தியாக அதிரை நிருபர் அபுல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், முதல் தடவை வந்தால் கனவு, இரண்டாம் தடவை வந்தால் ஆசை, மூன்றாம் முறை வந்தால் லட்சியம் என்று சொன்னார்கள். அப்படி கடந்த முதல் வருடம் ஒரு நிகழ்வாக செய்யப்பட்டு ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இரண்டாவது வருடமும் அதே போல மிக சிறப்பான முறையில் நம்முடைய பள்ளியில் கொண்டாடப்பட்டது. மூன்றாவது வருடம் தற்பொழுது மிக சிறப்பான நிலையில் அதிரை நிருபருடைய இணையதளத்தினுடைய நிர்வாகத்தார், அதனுடைய பங்களிப்பாளர்கள், அதில் பின்னூட்டம் செய்யக்கூடிய வாசகர்கள் இவர்கள் அனைவரும் நம்முடைய பள்ளியினை ஒரு லட்சிய எண்ணமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய பள்ளியில் இந்த ஆசிரியர் தினத்தை சிறப்பாக கொண்டுவதற்கு வழிவகை அமைத்து தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நிர்வாகத்தின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் ஆசிரியர் சார்பாகவும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தருவதற்கு என்னிடம் துவா செய்கின்றேன். இதற்கு பக்கபலமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இணையதள எழுத்தாளர் இப்ராஹிம் அன்சாரி எம்காம் மற்றும் முதல்வர் அல்மஹா பெண்கள் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் அவர்கள் நம்முடைய பள்ளியிலே இந்த நிகழ்வுகளை நடத்தி மாணவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை வழங்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு ஒரு விதமான நல்ல எண்ணங்களை வளர்த்து தர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தன்னுடைய முழு உழைப்பையும் இங்கே செலுத்தியிருக்கிறார்கள். அதற்கு பக்கபலமாக அதே நிருபருடைய வலைதளம் செயல்பட்டு கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மிகவும் ஆறுதலான விஷயமாக இருக்கின்றது, ஒரு புரோஜனமுள்ள பயனுள்ள விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அறிவித்த அதிரைநிருபர் அந்த வாசகர்கள் நம்முடைய பள்ளியில் கலையரங்கம் ஒன்று கட்டித் தருவார்கள் என்று ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது. இதுவரை அதற்கான ஏற்பாடுகள் செய்யக்கூடிய நிலைமையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நடக்காவிட்டால் கூட அது ஏன் என்று கேட்பதை போல காலையில் ஒரு வானத்தினுடைய கண்டன குரல், வானத்தினுடைய ஒரு கண்டனத்தை நாம் உணர்ந்தோம். எனவே அதிரைநிருபர் வாசகர்கள் தங்களுடைய தங்களுடைய அந்த பங்களிப்பை அல்லது ஏதாவது ஒரு ஏற்பாட்டினை தாங்கள் செய்து தர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். தற்பொழுது அதிரை நிருபருடைய இந்த இணையதளத்தின் சார்பாக மற்றும் கல்லூரியுடைய முதல்வர், கல்லூரியுடைய துணை முதல்வர், இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கக்கூடிய அதிரை நியூஸ், அதிரை பிறை, அதிரை நிருபர் இணையதளங்கள் மற்றும் மதுரை எக்ஸ்பிரஸ் உடைய இணையதளங்கள், பத்திரிகையாளர்கள், ஆசிரிய ஆசிரியர்கள், அன்பு மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.